ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல, அதாவது இந்தியாவுல பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணின் பெருமை இங்கே போற்றக்கூடிய அளவிற்கு வெளிநாடுகள் இல்லை என்று சொல்லலாம். அவர்களை ஒரு போகப் பொருளாக கருவியாக பயன்படுத்திக் கொண்டார்களே தவிர இங்கேதான் பெண்மைக்கு ஒரு மரியாதை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அன்பு, பரிவு, பிறருக்காக தன்னையே தியாகம் செய்தல் போன்ற மனம் அந்த பெண்ணுக்குரிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அது இயல்பாக இருக்கக்கூடியது, அது வளர்ந்தது கிடையாது. அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் இன்பான் கேரக்டர் சொல்வார்கள். பிறக்கும் போதே உடனுக்குடாக வந்த ஒரு தன்மை அது, அது இயல்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பண்புகளை ஆண்கள் அந்த குணத்தோடு ஒப்பிடும் போது என்ன அப்படின்னா, அங்கதான் சொல்வார் சுவாமிஜி, சமம் கிடையாது, உயர்வு கிடையாது, தாழ்வு கிடையாது, ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தனி வகை அந்த பெண்ணினம் என்று சொல்லி குறிப்பிடுவார். இது ஏன் இரண்டாம் தர குடிமகன் பார்க்கும்போது பல காரணங்கள். இது வந்து அந்த காலத்திலிருந்தே அவங்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டது அல்லது பறிக்கப்பட்டது, நிறைய உண்டு வைத்துக் கொள்வோம். எதற்காக என்று அதுல ஆழமாக செல்வதை விட இனி வரக்கூடிய காலங்களிலே எப்படி அதை நாம் வந்து முன்னிறுத்தி அந்த பெண்ணினுடைய பெருமை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் சுவாமிஜி வந்து நம்முடைய அமைப்பிலே ஒரு மனைவிக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை தந்து அந்த மனைவி நல வேட்பு விழா என்பதை சுவாமி தான் கொண்டு வந்தார். உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது, எந்த ஒரு ஒரு ஆன்மீக துறையிலும் கிடையாத ஒன்று அந்த பெண்ணின் பெருமை உணர்த்துவதற்காக, அந்த அதுவும் மனைவியினுடைய பெருமையை உணர்த்துவதற்காக சோ மனைவின வேட்பு விழா என்று கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்குல இருந்து நடத்தி வருகின்றார் சுவாமிஜி. சோ கணவன் மனைவி புரிந்து கொள்ள வேண்டும், மனைவியுடைய ஸ்தானத்தை தெரிந்து கொள்வதற்காக அந்த நாளிலே மனைவி செய்தவற்றையெல்லாம் நல்லவற்றை நினைந்து அவரை வாழ்த்தக்கூடிய பண்பு அந்த கணவனுக்கு வரும்போது நாளாக நாளாக அந்த குடும்பத்திலே ஒரு நல்ல விதமான சூழல் ஏற்படும். இதை வந்து கண்கூடாக பல பேர் நாம் அனுபவித்திருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே அந்த பெண்ணின் பெருமையை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை இருக்கும்போது ஏன் மாறாக நடந்து கொண்டிருக்கிறது சொல்லி பார்த்தோம் என்றால், அந்த காலத்திலிருந்தே அது ஒரு இரண்டாம் தர குடிமகளாக அந்த பெண்ணை நினைத்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் அந்த காலத்துல சொல்றாங்க, இந்த சதி, அதாவது கணவன் இறந்தால் ஆஹ் மனைவி வந்து உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற ஒரு நிலையெல்லாம் இருந்தது. அது சுவாமிஜியிடையே தன்னுடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடும் போது அவர் வட இந்தியா சென்ற போது அங்கே இதே போல இந்த மாதிரி இந்த மனைவி வந்து ஆஹ் உடன்கட்டை ஏற வேண்டும் என்பதற்காக ஒரு அதை வந்து ஒரு விதிமுறையாக கொண்டு வரலாம், சட்டமே கொண்டு வரலாம் என்பதற்காக அங்கிருந்த மகான்கள்லாம் பெரியவர்கள், ஞானிகள் வைத்துக் கொள்வோங்க, அவங்கெல்லாம் வந்து சுவாமிஜி கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்க வர்றாங்க. அந்த நமக்கு தெரிந்த ஒன்று, அந்த ஒப்புதல் வாங்கி வரும்போது சுவாமிஜி ஓகே, நீங்க எவ்வளவு தூரம் சொல்றீங்க, நானும் அதை ஒத்துக்கொள்கின்றேன், நானும் அதில் கையெழுத்திடுகின்றேன், ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, எப்படி கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டுமோ அதே போல மனைவி இறந்தால் கணவன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற இந்த ஒரு விதியை மட்டும் அதை சேர்த்துக் கொள்ளுங்க, நான் ஒப்பு கையை போடுகின்றேன்னு சொல்லி குறிப்பிட்டதா சொல்வார்.
அப்போ அதை என் யார் கொண்டு வந்தார்களோ அதெல்லாம் சாத்தியம் கிடையாது சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க என்பது ஒரு ஒரு வேடிக்கையாகவும் இருக்கும். ஆனா அதுக்குள்ள அவ்வளவு கருத்துக்கள் என்ன, எந்த வகையில் நியாயம்? ஒரு ஒரு பொதுத்தமிழ் படித்த மனிதன் ஒரு இறந்து போனால் அவனுடைய சக, அதாவது அந்த தனக்காக வாழ்ந்த ஒரு மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எந்த வகையில் நியாயமாக இருக்கும் என்று சொல்லி அது ஒரு முக்கியமான ஒரு சட்டம் இயற்றக்கூடிய நிலையே இருந்ததை அது ஒட்டுமொத்தமாக அதை அழித்தது சுவாமிஜியினுடைய அற்புதமான ஒரு அணுகல் தான், அணுகுமுறை தான் சொல்ல வேண்டும். ஆக அந்த வகையிலே அந்த காலத்திலிருந்தே சுவாமிஜி வந்து பெண்ணுக்கு ஒரு முக்கியமான மரியாதை கொடுத்து அதை வந்து எல்லா வகையிலும் போற்றி பார்க்கக்கூடிய தன்மையிலே கொண்டு வந்த போதுதான் அந்த மனிதர்கள் வேட்புழாக்கு அந்த நமக்கு அந்த பாடல் தெரியும். எல்லாவற்றையும் தியாகம் செய்து வந்த ஒரு பெண், எல்லாவற்றையும், அதாவது பிறந்த ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதோ இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு பெண் எல்லாவற்றையும் துறந்து ஒரு தியாகியாக அந்த தாலி ஏறியதுமே மனைவி அந்த கணவன் வீட்டுக்கு வந்து கூடவே இருந்து கொண்டு எல்லா சௌகரியம் செய்து கொண்டு வரும்போது அந்த தன்மை வேறு யாரும் செய்ய முடியாது என்று அதை சொல்லி சுவாமி சொல்வார். இப்படிப்பட்ட மனைவி எனக்கு அமைய வேண்டும் என்றால் நான் தவம் செய்திருக்க வேண்டும். நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை. ஆக செய்யணும் அப்படின்னா என்னுடைய தவம். ஆக நான் அந்த மனிதன் கணவன் எந்த அளவுக்கு பண்படுகின்றானோ அதற்கு ஏற்றாறு போலத்தான் அந்த பண்புள்ள மனைவி அமைகின்றாள். இதுதான் ஒரு ஒரு நுணுக்கம் சொல்லக்கூடியது. ஆக என்னுடைய மனநிலை சரியில்லை, எனக்கு வந்து ஒரு கர்வத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், தன்படு பதிமா இருக்கின்றால் அதற்கு தகுந்தாறு போலத்தான் மனைவி அமைவார்கள். ஆக மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லும் போது அது உட்கருத்துதான். ஆக ஒரு கணவனுடைய ஒரு மனிதனுடைய அந்த பண்பாற்றுக்கு ஏற்றவாறுதான் மனைவி அமைகின்றாள். ஆனால் மனைவி குறை சொல்லி எந்த ஒரு எந்த ஒரு சரி அனுமன் சரியும் சொல்லவே முடியாது. ஏனெனில் கணவன் செய்த வினைப்பதிவை துடைப்பதற்காக தீர்ப்பதற்காகத்தான் மனைவி அமைகின்ற உண்மை தெரிந்து கொள்ளும் போது அந்த உண்மையை கணவன் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக எந்த மனைவியும் துச்சமாக நினைக்க மாட்டார் என்பார் சுவாமி. அதுதான் உண்மை. இந்த உண்மை தெரியாமை காரணமாகத்தான் பல குடும்பங்களிலே, அதுவும் இப்பொழுது நிகழ்காலத்திலே தினசரி நம்ம செய்திகள் வந்து கொண்டே பார்க்கும்போது உண்மையிலே மனம் ரொம்ப வருத்தப்படுகின்றது. ஒரு புரிந்து கொள்ளாமை, அந்த விட்டு கொடுக்கும் தன்மை இல்லாமை, இது எல்லாமே பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு உறவு முறையை சரியாக அமையாமல் அமைந்ததை ஏதோ எதிர்பார்ப்பின் காலமாக வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, அந்த பெண் எந்த மனைவி வந்து கணவனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றார்களோ சரி, விட்டு விலகிய பின்பு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், வெளி வெளி உலகத்திற்கு மகிழ்ச்சியாக இருப்பது போல காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆக இது மாற வேண்டும் என்றால் சுவாமி சொல்லக்கூடிய தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணை போற்றி பாதுகாக்கக்கூடிய தன்மை இயல்பாக நமக்குள்ளாக வர வேண்டும். அப்படி வரும்போதுதான் சுவாமிஜி ஒரு மூன்று முக்கியமானவற்றை நாம் போற்றி பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிடுவார். அதுல முதலாவது பெண்ணினம், இரண்டாவது தாவரங்கள், தாவரங்கள் பிளான்ட்ஸ், ஏன்னா நாம் உயிர் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான ஒன்று. மூன்றாவது தொழிலாளர்கள்.
அந்த தொழிலை செய்யக்கூடிய மக்கள், இந்த மூன்று பேருக்கும் நாம வந்து நன்றி கடன் பட்டிருக்கணும் என்று அடிக்கடி குறிப்பார் சுவாமிஜி. முதலாவது பெண்ணினம், இரண்டாவது தாவரங்கள், மூன்றாவது தொழிலாளர்கள். அந்த தொழில் என்பது எப்படி வேணா இருக்கலாம். ஆக இந்த மூன்று பேருக்கும் நாம் வணக்கம் செலுத்த வேண்டும், அவர்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று குறிப்பிடுவார். அதற்கடுத்து வரக்கூடிய இந்த போர்க்கருவிகள், இந்த போர்க்கருவிகளை தயாரிப்பதற்கு ஆகும் செலவை விட அது விற்பனையாவதே அது ஏன் அது கூடுதலாக இருக்கு என்று சுவாமி ஆராய்ச்சி செய்த போது அதுல வந்து இடைத்தரகர்கள் மூலமாக அந்த விலை கூட்டப்பட்டு அந்த வகையிலே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது என்று ஒரு கருத்தை சொல்லி ஆயிரத்தி எண்பத்தி நாலுல சுவாமிஜி அந்த வெளிநாட்டு பயணம் அமெரிக்கா சென்ற போது அங்கே உள்ள ஒரு பத்திரிகையிலே தான் படித்த கருத்தினை பதிவு செய்தார். ஆயிரத்தி எண்பத்தி நாலுல அப்பொழுதெல்லாம் கம்ப்யூட்டர் அந்த கணினிமயம் ஆவதற்கு முன்பாக அந்த காலத்திலே இந்த உலக நாடுகளிலே முக்கியமாக சில நாடுகள், அந்த உலக நாடுகளிலே உள்ள அந்த போர் தளவாடங்கள், முக்கியமாக அணு ஆயுதங்கள் எவ்வளவு இருக்கு என்பது ஒரு புள்ளிவிவரம் சொன்ன போது அந்த காலத்திலே ஆயிரத்தி எண்பத்தி நாலிலே உலக நாடுகளிலே உள்ள அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு அல்லது போர் தளவாடங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தையே இருநூறு முறை இருநூறு முறை அழிக்கக்கூடிய அளவிற்கு அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. எல்லா நாடுகளும், ஒரு குறிப்பிட்ட எந்த நாடுன்னு சொல்ல வரல, உலகத்திலே உள்ள எல்லா போர் தளவாடங்களும் இந்த உலகத்தையே இருநூறு முறை அழிக்க முடியும் அந்த அளவுக்கு சேர்த்து வைத்திருக்காங்க என்று குறிப்பிட்டார். இது எப்பொழுதுங்க ஆயிரத்தி எண்பத்தி நான்குல. ஆனால் இப்பொழுது இந்த கணினிமயமான பின்பு, அதுவும் இந்த ரிமோட் சொல்ற பாருங்க, இருந்த இடத்திலிருந்து எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய ஒரு சாதனம், அதை வைத்துக்கொண்டு பல சமயங்களிலே அது அளவுக்கு அதிகமான துன்பத்தை தர முடியும், அந்த பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய முறையிலே எல்லாம் மாறி போனது என்று சுவாமிஜி ரொம்ப வருத்தப்பட்டு குறிப்பிடுவார். அதுக்கு சில உதாரணங்களும் பார்க்க முடியும். உதாரணமா முன்பெல்லாம் முன்பு ஆதி காலத்திலே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேருக்கு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்புறம் இந்த ஈட்டி என்ற போற கருவி வந்த பின்பு கொஞ்சம் தொலைவில் இருந்து கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், ஈட்டியோ அல்லது கத்தியோ. அடுத்து படிப்படியாக வரும்போது அது அணுகுண்டு எய்யக்கூடிய இந்த பீரங்கி சொல்லக்கூடியது. அதற்கும் அடுத்து இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் விமானத்திலே எந்த ஆளும் இல்லாமல், ஆளில்லா போர் விமானம் இப்படி எடுத்துக்கொள்வோம், ஆளில்லா போர் விமானத்திலே எந்த எல்லையை தாக்க வேண்டுமோ அந்த எல்லையை தாக்குவதற்குண்டான எல்லா வழிமுறைகளை சேமித்து வைத்துக் கொண்டு கம்ப்யூட்டரை சொல்லக்கூடியது, ஸோ அது ஒரு ப்ரோக்ராம் சொல்லக்கூடியது, அதை வந்து தயார் செய்து அந்த ஆளில்லா விமானத்தை செலுத்தி எந்த இலக்கை தாக்க வேண்டுமோ அந்த இடத்துக்கு தாக்கிவிட்டு திரும்பி வந்து விடலாம். இது விஞ்ஞானத்தினுடைய அற்புதமான ஒரு முன்னேற்றம் ஒன்று. இரண்டாவது, இந்த ஏவுகணைகள் சொல்வார்கள், கண்ட விட்டு கண்ணம் பாயும் ஏவுகணைகள். அப்போதுக்கு நம்ம பத்திரிகையில் படிக்கின்றோம், நான்காயிரம் கிலோமீட்டர், எட்டாயிரம் கிலோமீட்டர் என்று நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய வலிமையை அதுல வந்து நிரூபித்துக் கொண்டிருக்காங்க. எப்படிங்க, போகவே வேண்டாம், ஒரு நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலே உள்ள ஒரு நாட்டை இங்கிருந்து ஒரு ஏவுகணை விட்டு அதை அழிக்க முடியும். ஆக இதை சொல்லி சுவாமிஜி என்ன சொன்னாரு, விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்திருக்கு, எதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்? ஒருவரை இன்னொரு அழிப்பதற்காக, மனித இனத்தை அழிப்பதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும்.
அதைத்தான் குறிப்பிட்டார் சுவாமிஜி. ஆறறிவின் ஆரம்ப நிலையில் நின்று அனுபவித்தாய், அனுபவத்தின் பயனுணர்ந்தாய், பேரறிவை பெற வேண்டி பெருத்த வேகம் பெரிதென்ற விஞ்ஞான துறையில் இட்டாய். இதில் யார் அறிந்த ஒன்றும் ஞான கர்ம இந்திரியங்களுக்கு உபகருவியாச்சு. ஊரறிந்தாய், உலகறிந்தாய், உன்னை யாரென்று ஒன்று மட்டும் அறியவில்லை விஞ்ஞானத்தால் என்று குறிப்பிடுவார். விஞ்ஞான வளர்ச்சி வேண்டும், இல்லைன்னு சொல்லல. ஆனா விஞ்ஞான வளர்ச்சி நேர்நிறை உணர்வோடு மக்களுக்கு நன்மை தரத்தக்கதாக அமைய வேண்டும். இதே அணுவை பிளந்து அணுவை வைத்துக் கொண்டு ஒரு அழிக்க முடியும். ஆனா அதே அணுவை பிளந்து அதில் உள்ள ஆற்றலை நாம் மின்சாரமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அணுமின் நிலையம் நம்ம கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆக அழிவிற்கு செல்லாமல் ஆக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த விஞ்ஞான கருவிகள் நிச்சயமாக நன்மை தரத்தக்கது. இந்த நிலை எப்படி வருங்க? உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவு உள்வந்தால்தான் வரும், அதுவரையில் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப சுவாமி என்ன பண்ணாரு? ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை உணர்ந்து தன்னுடைய கடமையை உணர்ந்து இந்த சமுதாயத்திற்கு தன்னால் எந்த வகையில் துன்பத்தை தராத வகையிலே வாழும் போதுதான் இது நமக்குள்ளாக கிட்டும். அதனால்தான் சுவாமிஜி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது. ஆக இந்த விஞ்ஞான வளர்ச்சி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை, தேவையான ஒன்று. காலத்தாலே அது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும்போது மக்களுக்கு பயன் தருகின்றது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் காரணமாக, அது நாடுகளாக இருக்கலாம், ஒரு தனி நபராக இருக்கலாம், அதனுடைய சுயநலம் காரணமாக அதை அழிவிற்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அந்த விஞ்ஞானிகளோ மற்றவர்களோ தன்னிலை உயிரை உணர்ந்த ஆன்மாக்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் என்னவாகும்? கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள் தன் இனமான இன்னொரு மனிதனை அழிப்பதற்காக பயன்படுத்திக் கொண்டு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதே, இது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஆனால் என்ன சொல்கின்றோம்? பகுத்தறிவு, ஆறாத அறிவு, பேரறிவு, சிந்தனை ஆற்றல் அதிகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கமே தவிர என்ன நடந்து கொண்டிருக்கின்றது பார்க்கும்போது நிச்சயமாக மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் மாற வேண்டும். அதனால்தான் சுவாமி அடிக்கடி சொல்லக்கூடியது, நம்ம தவ முடிவுல அந்த உலக வேட்பு சொல்லக்கூடிய காரணம் அதுதான். இது நமக்குள்ளாக பதிய வேண்டும். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவு உள்ளுறவு பெறுதல் சொல்கின்றோமே, அது நமக்குள்ளாக பதிய வேண்டும். நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் வான்காந்தத்திலே பதிய வேண்டும். வான்காந்தத்திலே பதிந்து யாரெல்லாம் உலக சமாதானத்தை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அதில் வந்து நிச்சயமாக இந்த உலக சமாதான உலகத்திலே கிட்ட வேண்டும் என்று சொல்லித்தான் சுவாமிஜி அந்த பாடலையே அதுல கொண்டு வந்தார். இன்னும் ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு முன்பாக இன்னொரு பாடலும் அதில் சேர்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய இரண்டு பண்பாடு இப்பொழுது வந்தது, சமீபத்தில் வைத்துக் கொள்ளலாம், ஒரு பதினைந்து இருபது நாளுக்கு முன்பாக. அதுக்கு முன்பாக அதுக்கு மாறாக என்ன செய்வோம், உலக நல்ல வேட்பு சொல்வோம். அதுக்கு மேலாக அந்த எழுவகை திட்டமும் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஓருலக ஆட்சி உயிர் ஒழுக்கத்தோடு உலகிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் என்று சொல்லப்பட்ட பாடல், அதையும் சொல்லிக் கொண்டிருந்தோம். சரி, கால நேரம் கருதி அது ஒரு பாடலை எடுத்துவிட்டு மற்றவர் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். என்ன நோக்கம் தெரிந்து கொள்ளணும். சுவாமிஜி என்ன எதிர்பார்த்தார் அப்படின்னா, இந்த பாடல்கள் மூலமாக கருத்தினை உள்வாங்கி சரியான முறையில் உள்வாங்கிக் கொண்டு மனிதன் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தார் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்திலே போர் என்பதை முழுமையாக வெளியே தள்ள முடியும், விளக்க முடியும். ஆக இந்த ஒரு குறுகிய எல்லைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதனும் என்ன ஆயிட்டுங்க, எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன இந்த சேவை செய்வதனால எனக்கு என்ன நான் செய்ய எனக்கு வந்து என் சேரப்போகின்றது என்று சுயநலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இது எங்கெங்க தனி மனிதர்களோடு முடிந்து போகலைங்க. அந்த சுயநலம் ஒட்டுமொத்த வான்காந்தத்தையும் நச்சுத்தன்மை அடைய செய்து என்னவாகுங்க, யாரெல்லாம் இந்த சுயநலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ கொஞ்சம் மனதுக்குள்ள சுயநலம் வந்தாலும் போருங்க, அவர்களுக்கு முழுமையான ஆற்றலை கொடுத்து விடுகின்றது. யார் கொடுத்ததுங்க? ஒட்டுமொத்த மக்களின் மனதிலே தோன்றக்கூடிய தவறான எண்ணங்கள். அதனால்தான் சொன்னார் சுவாமிஜி, எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எப்பொழுதும் எவருக்கும் நன்மையை விளைவிக்க நாட்டமாயிரு. அப்படின்னா ஏன் என்ன காரணங்க? ஒரு முறை ஒரு நபர் செய்யக்கூடிய தவறு எதுவாக தீங்காக எதுவாக இருந்தாலும் சரிங்க, வான்காந்தத்திலே பதிந்து போகின்றது. அப்படி பதியும் போது யாரெல்லாம் இதே போல் சிந்தனை மனதுக்குள்ளாக தோன்ற ஆரம்பிக்கின்றதோ தெரிந்தோ தெரியாமலோ என்னவாகும், அவர்களுடைய எண்ணத்திற்கு வலிமை சேர்க்கின்றது. அப்ப என்ன ஆயிடுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீயது பரவி பரவி என்னவாகும், நல்லவை அங்கே மழுங்கி போகின்றன, கண்ணுக்கு தெரியாமல் போய்விடுகின்றன. அதனாலதான் சொன்னார், ஒவ்வொரு ஒரு மனோட கலைஞரும் சரிங்க, இந்த ஒரு உலக சமாதானம் கிட்ட வேண்டும் என்ற எண்ணை மனதுக்குள்ளாக பதிய வேண்டும், இந்த வான்காந்திலே பதிய என்பதற்காகத்தான் காலை எழுந்ததுமே ஒரு மூன்று முறை இல்லை ஐந்து முறையா சொல்லுங்க, வாழ்க வையகம் வாழ்க வையகம் valga valamudan என்ற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொன்னார் சுவாமிஜி. ஆயிரத்தி ஆயிரத்தி எழுபதுல சுவாமிஜி முதன்முறையாக அந்த மௌனத்தை தொடங்கினாராம். இது இங்கேயே கட தொடங்கியிருக்கார். உலக நல நோன்பு என்ற பெயர் அது ஆயிரத்தி எழுபது ஏப்ரல்ல. அப்ப தொடங்கிய போது அந்த உலக அப்பதான் முதன்முறையாக தொடங்கியது. நம்ம மறைந்த பேராசிரியர் மூத்த பேராசிரியர் கே ஜி சாமி அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஸோ முதன்முறையாக அங்கே பாண்டிச்சேரியில தொடங்கினாங்க. ஆயிரத்தி எழுபது ஏப்ரல்ல தொடங்கினாங்க. மூன்று நாட்கள் மௌனம் இருந்தார்களாம் சுவாமி அவர்கள். அதுதான் தொடக்கம், மௌனத்திற்கு ஆரம்ப நிலை. எதற்காக? உலகம் அமைதி பெறுவதற்காக ஒரு நோன்பாக வைத்துக் கொண்டு மூன்று நாட்கள் பல அன்பர்கள் கலந்து கொண்டாங்க. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் நோன்பு என்பதெல்லாம் சுவாமி சொல்லிக் கொடுத்து அது மூணு நாட்கள் இருந்த பின்பு எங்கே அது செய்தார்களோ அந்த இடமே முழுமையாக காந்த களமாக மாறி போயிடுச்சு. அப்போ சொல்லி என்ன சொன்ன சுவாமிஜி, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய எண்ணிக்கை கொண்ட இந்த நபர்கள் மூலமாகவே இந்த காந்த ஆற்றலை இவ்வளவு பெருக்க முடியும் என்றால், இப்போ உலகம் முழுவதும் உள்ள இந்த உலக சமாதான தூதுவர்கள், அதாவது நாம் மனோட கலைஞர்கள் வந்து முழுமையாக இதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வாழ்த்த ஆரம்பித்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்த்து அலை என்னவாகும், வான்காந்தத்திலே பதிந்து யாரெல்லாம் இந்த உலக சமாதானத்திற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எண்ணத்திற்கு வலுவை சேர்க்கும் என்கிறார் சுவாமிஜி. அதனாலதான் ஜனவரி ஒன்று அன்றையும் அடுத்து சுவாமிஜி பிறந்தநாள் அன்றைக்கும் நாம் என்ன செய்கின்றோம், உலக நல வேள்வி என்பதை நடத்துகின்றோம். நோக்கம் என்னங்க, உலகம் அமைதி அடைய வேண்டும், உலக சமாதானம் கிட்ட வேண்டும். இதெல்லாம் மனதுக்குள்ள வைத்துக் கொண்டு சுவாமி சொன்னார். இதை சொல்லி வந்து கடைசியா என்ன சொல்றாரு, இதெல்லாம் தேவை என்றால் ஒரு கல்வி, முறையான கல்வி என்பது வேண்டும். இருக்கு எழுத்தறிவு, தொழிலறிவு, ஒழுக்க பழக்க அறிவு எல்லாம் இயக்க தத்துவம் எல்லாம் பிரித்து சொல்கின்றோம். ஆனால் இவற்றையெல்லாம் ஆன்மீக கல்வி நாம் சொல்கின்றோமே, இறை தத்துவம் என்று சொல்லக்கூடிய பிரம்மஞான அறிவு என்று சொல்லக்கூடியது, அதை போதிப்பதற்கு ஒரு முறையான ஆன்மீகம் வேண்டும். அந்த அமைப்பு முறையான ஆன்மீகத்தை கற்றுத்தர வேண்டும். சோ அந்த அமைப்பு கற்றுத்தரும் போது என்னவாகும், படிப்படியாக அது தன்னை யாரெல்லாம் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மூலமாக இந்த உலக சமாதானம் இயல்பாக கிட்டும் என்றால் அந்த அமைப்பு சரியாக இருக்க வேண்டும்.
சோ அந்த அமைப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சுவாமியுடைய கருத்துல கொஞ்சம் மாறாமல் சொல்லக்கூடிய அது ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். தன்னுடைய கருத்துக்களை முன்னிறுத்தி சுவாமிஜி கருத்திலே பின்வைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததுன்னா என்ன என்ன ஆகுங்க? காலம் காலமாக பல ஆண்டுகளாக சுவாமிஜி வாரை செய்து கொடுத்த தத்துவம் அனைத்துமே என்னவாகும்? காலத்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போகும். அப்படி இல்லாமல் உலக சமாதான தூதுவர்களை நாம் நம்முடைய கடமை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி சொன்ன கருத்துக்கள் என்ன சொன்னாரோ அந்த கருத்துக்களை அப்படியே கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய பக்குவம் நமக்குள்ள ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கருத்து சிதிலமடையாது. ஒன்று. இரண்டாவது, அவ்வளவு பெரிய மகான் சொல்லப்பட்ட கருத்துல போயிட்டு சில கருத்துக்களை சேர்ப்பதற்கோ அது குறைப்பதற்கோ கூட்டுவதற்கோ நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அதிகாரத்தை விடுங்க, தெளிவு கிடையாது. சோ நமக்கு என்ன தெரிந்து கொண்டிருக்கின்றோம்? சுவாமி சொன்ன கருத்துக்களை திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது நம்முடைய கருத்து கிடையாது, சுவாமி கருத்துக்கள். அப்ப அந்த மகான் சொன்ன கருத்துக்களை நாம எந்த மாற்றுவதற்கோ குறைப்பதற்கோ ஒரு உரிமை கிடையாது. இது முதல் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த மறைபொருளாக உள்ள இரையாற்றலை பற்றி சுவாமிஜி மிக அருமையாக சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதை நாம் சரியாக உணர்ந்து கொண்டு, அதான் உணர்ந்து ஓதுதல், நாம் சரியாக உணர்ந்து கொண்டு அந்த கருத்தினை கொண்டு சென்று சேர்க்கும் போது என்னவாகும்? சுவாமிஜினுடைய அந்த உலக சமாதானம் என்ற ஒரு நிலை மிக சீக்கிரமாக நம்மால் பார்க்க முடியும். ஆக அந்த நிலை வர வேண்டும் என்றால் முறையான ஆன்மீக கல்வி என்பது வேண்டும். அந்த ஆன்மீக கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்றால், இப்போ வாழ்ந்து கொண்டுள்ள மக்கள் அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அதையெல்லாம் விட்டுவிட்டு விலகி வாங்க என்று சொல்லக்கூடியதாக இல்லாமல், அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படியே வாழ்ந்து கொண்டு இந்த கருத்தினையும் உள்வாங்கிக் கொண்டு எது தேவையோ அதை அந்த மனம் பற்றி கொள்ளக்கூடிய அளவிலே கொண்டு சென்று சேர்த்தோம் என்றால் நிச்சயமாக முரண்பாடு வராது. உங்க சட்டத்திட்டம் கொண்டு வந்து நீங்க இதெல்லாம் விட்டுட்டு வந்தாதான் நீங்க வந்து தீட்சை பெறலாம், இல்லைன்னா நீங்க மன்றத்துக்கு வர முடியாது என்று சொன்னோம்னு வைத்துக் கொள்வோம். என்னவாகுங்க? அவர்கள் மிக எளிதாக இதை விட்டு விலகி செல்லத்தான் அவங்க வந்து எண்ண வர ஆரம்பிக்கும். அதனால சொன்னா சுவாமிஜி, அதாவது பஞ்சமா பாதகம் செய்தேரனும் வருக தீட்சித்தார் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன பொருளுங்க? ஏதோ கர்ம வினை, அதன் காரணமாக உன்னுடைய பதிவு ஏற்பட்டிருக்கு, அதனால இத்தவறு செய்திருக்கின்றாய். சரி, அதை எப்படி சரி செய்து கொள்ள முடியும்? மேல் பதிவு என்ற முறையிலே இந்த தத்துவங்களை தெரிந்து கொண்டு பயிற்சி செய்து கொண்டு வரும்போது என்னவாகும்? ஏற்கனவே உள்ள அந்த பதிவுகள் வெளிப்படாமல் பார்த்து கொள்ளும் போது இந்த தனி மனிதனோ இல்லை குடும்பமோ இல்லை உலகமோ அமைதியாக இருக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் சேர்த்துதான் கர்மயோகம் என்று சொல்லக்கூடியது. அதை சொல்லு சுவாமி சொல்லும் போதே அந்த இரையாற்றல் வந்து எனக்குள்ள ஒரு கருத்தினை கொண்டு வருது அப்படின்னா இது என்னுடைய கருத்து கிடையாது, எனக்கு சொந்தமானது கிடையாது, இது சமுதாயத்தின் சொத்து, இது உங்களுக்கு சேர வேண்டியது என்று குறிப்பிடுவார். இறைவா நற்கர்மயோகம் என உலக சமயம் என்ற எண்ணத்தை என்னுள்ள எழுப்பி விட்டார். ஆக அந்த கர்மயோகம் சொல்லக்கூடியது அந்த நாம் சொல்வோம் இல்லையா, அதாவது செயல் விளைவு சொல்லக்கூடியது, விளைவறிந்த விழிப்புன்னு சொல்லக்கூடியது. ஆக செய்யும் தொழிலை தெய்வம், அந்த கர்மயோக உணர்வு நமக்குள்ளாக வர வேண்டும் என்றால் சுவாமி எப்படி அவர் மற்றவங்க நீங்க செய்யும் சொல்ல வரல, இறைவா நற்கர்மயோகம் உலக சமயம் என்ற எண்ணத்தை என்னுள்ளத்தை எழுப்பி விட்டாய். அவருக்கு மட்டும் சொல்றதை தவிர நீங்களாம் பண்ணுங்க சொல்ல வரல. அறிவே உறைவாய் என் உள்ளத்து அறிவாய் உனக்கு என்னை தந்தேன், ஒரு சிறிய கருவியாக என்னை உலகுக்காக்கு.
சோ என்னால முடிந்த மட்டும் இந்த உலக சமாதானம் கிட்டுவதற்கு நான் ஒரு கருவியாக இருந்து கொண்டிருக்கின்றேன். முறையாக தலைவர்களை அறிஞர்களை இணைத்து முழு அளவில் மனித குலம் உணர்ந்து ஏற்கச் செய்வார். அப்ப கூட இறைவனுக்கு சொல்றார், நீ மனிதனை திருத்தின்னு அவர் சொல்லலை, இறைவனுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றார், விண்ணப்பமாக வைக்கின்றார். மறைவாக மாந்தருள்ளே அறிவாக உளனி மண்ணுலகில் மக்களிடம் பரவ விடல் வேண்டும். ஆக அந்த இறை தத்துவம் எல்லோருக்கும் பரவிட்டு வைத்துக் கொள்ளுங்க. நாம் சொன்னோம் இல்லையா, உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்ந்து விட்டால் என்னவாகும்? நிச்சயமாக ஒரு சரியான மார்க்கம் நோக்கி, சரியான வழி நோக்கித்தான் இந்த ஒரு பாதை செல்லுமே தவிர மாற்று பாதை தடம் மாறாமல் நம்மால் வாழ முடியும். அதற்குத்தான் ஒரு ஆன்மீக கல்வி சரியாக இருக்க வேண்டும் சுவாமிஜி. ஆக அப்படி பார்க்கும்போது சமூக சிக்கல்கள் என்பது உண்டு, அது அங்காங்கே வந்து கொண்டுதான் இருக்கும். ஏனெனில் அது ஒட்டுமொத்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளாக, குறிப்பிட்ட வருடத்திற்குள்ளாக முடியாது. ஆனால் ஒரு தொடக்கம் நம்ம இருக்க வேண்டும். There should be a starting point. அந்த தொடக்கம் தான் உலக சமுதாய சேவா சங்கம். ஸோ அதில் நாம் இணைத்துக் கொள்ளும் போது நாமும் உயர்கின்றோம். அதன் காரணமாக குடும்ப அமைதி என்பது மட்டும் கிடையாது, உலக அமைதிக்கும் அவர் வித்தாக அமைந்து போகின்றோம். ஆக அந்த வகையிலே இந்த கருத்துக்களை உள்வாங்கி சிந்தனை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.